வணக்கம் சிவனுக்கு ஏன் திருவாதிரை உகந்த நட்சத்திரம் என்பதை பற்றி பார்ப்போம் திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் ஆகும் கீதையை உபதேசம் செய்த கிருஷ்ண பரமாத்மா நட்சத்திரங்களில் நான் திருவாதிரை என்று கூறியிருப்பதில் இருந்தே அந்த நட்சத்திரத்திற்கான சிறப்பை அறியலாம் மார்கழி மாதம் என்பதே சிறப்பான மாதம் தான் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை மேலும் சிறப்பு சேர்ப்பதாகும் ஆகவே மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவன் கோவில்களில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனம் பன்மடங்கு பலன்களையும் நலன்களையும் வளங்களையும் வாரி வழங்கும் வழிபாடாகும் நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் அவரது ஐந்து தொழில்களான ஆக்கல் காத்தல் மறைத்தல் அருளல் ஆகியவற்றை பொறுத்தே அமைகிறது ஒரு நாள் மகாவிஷ்ணு பார்க்கடலில் ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்தார் விஷ்ணுவின் பாதங்களில் அமர்ந்து தனது சேவையை செய்து கொண்டிருந்தார் லட்சுமி தேவி கண்களை மூடியபடி இருந்த திருமால் திடீரென்று ஆஹா அற்புதம் அற்புதமான காட்சி என்று மனமுருகி சத்தம் போட்டார் அவரது இந்த நிலையை கண்டு ஆதிசேஷனும் மகாலட்சுமி தேவியும் ஒன்றும் புரியாமல் திகைத்தனர் கண்விழித்து பார்த்த மகாவிஷ்ணுவிடம் தங்கள் சந்தேகத்தை ஆதிசேஷனும் மகாலட்சுமியும் கேட்டனர் சுவாமி என்றுமில்லாத திருநாளாக இன்று நீங்கள் மனமுருக அற்புதம் என்று கூறியதன் பொருள் என்ன என்றனர் திருவாதிரை நாளான இன்று சிவபெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவத்தை என்னுடைய ஞானக்கண்ணால் பார்த்தேன் அதை கண்டு மெய் சிலிர்த்ததால் தான் அவ்வாறு கூறினேன் என்றார் மகாவிஷ்ணு மேலும் அவர் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பற்றி சொல்ல சொல்ல ஆதிசேஷனுக்கும் கூட உடல் சிலிர்த்தது ஆதிசேஷனின் பரவசத்தை கண்ணுற்ற மகாவிஷ்ணு ஆதிசேஷா உனது ஆசை எனக்கு புரிகிறது நீயும் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை பார்க்க வேண்டுமானால் பூ உலகில் பிறந்து தவம் இருக்க வேண்டும் அப்போது அந்த அற்புத நடனத்தை நீ காணலாம் இப்போதே புறப்பட்டு போய் வா என்று கூறி விடை கொடுத்தார் மகாவிஷ்ணு ஆதிசேஷனும் பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் அவருடைய உடலமைப்பு இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பு தோற்றமும் கொண்டதாக இருந்தது பதஞ்சலி முனிவர் பலகாலம் தவம் இருந்து வந்ததன் காரணமாக ஒருநாள் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்தில் தம் திருநடனக் காட்சியை சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்கு காட்டி அருளினார் அன்றைய தினமே ஆருத்ரா தரிசனம் ஆகும் திருவாதிரை நன்னானில் நடராஜருக்கு நிவேதனமாக களி படைப்பார்கள் களி என்பது ஆனந்தம் என்று பொருள் தரும் அஞ்ஞானம் அகன்று மெய்ஞானம் தோன்றிய நிலையில் ஆன்மா ஆனந்த நிலையில் இருக்கும் மார்கழி மாத திருவாதிரை தினத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை பூஜித்து வழிபட்டால் நல்ல கணவன் கிடைப்பார் தாலிப்பலன் பெருகும் பாவங்கள் நீங்கும் அறிவும் ஆற்றலும் கூடும் போன்ற எண்ணற்ற பலன்களை கொடுக்கும் விரதமாக உள்ளது விபூலன் வியாக்கிரபாலர் போன்றவர்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்து பலன் பெற்றுள்ளனர் மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்